இன்றைய நாளில் நான் சந்திக்கிற வந்து குணரட்னம் ரோமியா. இவ வந்து இருக்கிறது வந்து களுவாஞ்சிக்குடி பிரதான வீதி, சரியா? களுவாஞ்சிக்குடி பிரதான வீதி தானே? களுவாஞ்சிக்குடி பிரதான வீதியில் இருக்கிறாவோ குணரட்னம் ரோமியா. இந்த காணொளி ஏன் நான் ஒளிபரப்புறேன்னு சொன்னால், இவ வந்து மருத்துவ படத்துக்கு தெரிவாக இருக்கிறாவு. மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து மருத்துவ படத்துக்கு தெரிவாக இருக்கிறாவு. இது ஒரு முக்கியமான காணொளி. அந்த காணொலியை முக்கியத்துவம் என்னென்று நான் சொல்கிறதுக்கு இடையில் இவ பற்றி கொஞ்சம் இவங்களோட குடும்ப வரலாறை கொஞ்சம் விட்டு விடாமல் தொட்டு செல்லலாம் என்று நான் யோசிக்கிறேன். அந்த வகையில் இவ தாய் வந்து துறை நீலாவணை, அதாவது கல்வி இதை மிகவும் நிறைந்த ஒரு கிராமம் துறைநீலாவணை. பல பட்டதாரிகளை, பொறியியலாளர்களை, ஒரே குடும்பத்திலிருந்து 4 பொறியியலாளர்களை, அது மாத்திரமில்லை விஞ்ஞானியை கூடிய உருவாக்கிய கிராமமான துறைநீலாவணை கிராமை இவவும் ஒரு ஆசிரியை. அதே போன்று தந்தை தேதாத்தீவு கிராமத்தைச் சேர்ந்தவர், அவரும் ஒரு ஆசிரியர். இறுதியாக ஓந்தாச்சி மடம் விநாயகர் வித்தியாலயத்திலிருந்து ஓய்வு பெற்றவர். அதே போன்று குணரட்னம் ரோமியாவை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், இவ பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடியில் தொடர்ச்சியாக படிச்சிருக்கிறார். ஆண்டு ஒன்றில் இருந்து உயர்தரம் பெற தொடர்ச்சியாக பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடியில் படிச்சிருக்கிறார். படித்து 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் 159 புள்ளிகளை பெற்று சித்தி அடைஞ்சிருக்கிறாவோ. அப்புறம் சாதாரண தர பரீட்சை ஓ லெவலில் 9 ஏ சித்திகளை பெற்றிருக்கிறாவோ. ஏழில் மூன்றாவது தடவையிலான் மெடிசின் போனாலும் முதலாவது தடவையில் இவ வந்து பெற்ற ரிசல்ட்ஸ் வந்து B to C, ரெண்டாவது தடவையில் இவ பெற்ற புள்ளி வந்து ரிசல்ட்ஸ் வந்து A to C, third சையில் இவ பெற்ற புள்ளி வந்து 2AB physics B. ஆகவே B to C, A to C, 2AB ஆகிய சித்திகளை பெற்று இன்றைக்கு மருத்துவ படத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 72வது இடத்தை பெற்று மருத்துவ படத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்காவு குணரட்னம் ரோமியா அவர்கள். குணரட்னம் ரோமியா அவர்களே, நீங்கள் அதாவது மருத்துவ படத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்க. முதலாவது தரம் நீங்கள் வந்து பெற்ற புல் சித்தி வந்து B to C, பிறகு A to C, பிறகு 2AB. அப்போ நீங்கள் சலிக்காமல் தேர்ச்சை மட்டும் எடுத்து உங்களுடைய இலட்சியத்தை நீங்கள் அடைஞ்சிருக்கிறீங்க. அந்த வகையில் உங்களுக்கு பல தடைகள் வந்திருக்கு. அந்த நேரத்தில் நீ இதோட ஃபஸ்ட் செய்யோட போ, ரெண்டாவது செகண்ட் செய்யோட போ, பாரத்துக்கு போ, இப்படியெல்லாம் பல தடைகள் வந்திருக்கு. இந்த தடைகளெல்லாம் நீங்கள் தூக்கி எறிஞ்சு விட்டு நீங்கள் தற்போது மெடிசினுக்கு தேர்ட் சைடில் இந்த பண்ணிக்கிங்க. அது எப்படி அந்த பாதையை கடந்து வந்தீங்க?
எங்களோட குடும்பம் தான் அதுக்கு ரீசன். அம்மா, அப்பா, மாமா, மாமிமார், சித்தி, சித்தப்பா, அக்கா எல்லாரும் தான் ரீசன்.
எல்லாம் தான் காரணம்.
எல்லாரும் சப்போர்ட்டிவாக இருந்தவங்க.
எல்லாரும் சப்போர்ட்டிவாக இருந்தவங்க.
சப்போர்ட்டிவாக.
எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்த காரணத்தால் தான் நீங்கள் வந்து இப்போ தேர்ட் சைட்லேருந்து பண்ணிக்கிங்க.
ஆசிரியர்களும்.
ரைட். நீங்கள் வந்து இந்த 3 வருடங்களில் முதலாவது first shy, second shy, third ஷையில் 3 வருடங்களும் யார்கிட்ட நீங்கள் பிசிக்ஸ் படிக்கீங்க?
ஃபிசிக்ஸ் தெய்வீகன் சார் ஃபர்ஸ்ட் ஷேயில் படித்தேன் நான். பிறகு செகண்ட் ஷேயில் ஜூம் கிளாஸ் போனேன் நான். பிறகு தேர்ட் ஷேயில் பெட்டிக்கலவில் போய் படித்தேன் நான்.
அதான் கேட்குறேன் படிவா, யார்கிட்ட படிக்கீங்க?
வசீகரன் ஒரு எம்எல்டி அவர்.
என்ன பேர்?
வசீகரன் எம்எல்டி அவர். அவர்கிட்ட படித்தேன்.
பிசிக்ஸ் வந்து தெய்வீகன்கிட்டையும் வசீகரன்ட்டையும் படிச்சிருக்கிறீங்க, சரியா?
கோவண்ணன் சார்.
கோவண்ணன் சார், தெய்வீகன் சார், அதே மாதிரி Vaseegaran sir. Kovannan sir, Theiveegan sir, Vaseegaran எம்எல்டிட்டையும் படிச்சிருக்கிறீங்க. அதே மாதிரி இரசாயனவியல் யார்கிட்ட படிக்கீங்க?
தேவகுமார் சார். மற்றது சுபத்ரா டீச்சர்.
இரசாயனவியல் வந்து தேவகுமார் சார்கிட்டையும் சுபத்ரா டீச்சர்கிட்டையும் படிச்சிருக்கிறாங்க. Third shy?
Third shy biology வந்து மீரா டீச்சர், ரூபா டீச்சர் படித்தேன்.
படிச்சிருக்கீங்க. பயாலஜி வந்து மீரா டீச்சர்கிட்டையும் ரூபா டீச்சர்கிட்டையும் படிச்சிருக்கிறீங்க. ஆகவே ஃபர்ஸ்ட் ஷைலேயும் செகண்ட் ஷைலேயும் படிக்க ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, தேர்ட் ஷையில் பயாலஜிக்கு தான் போயிருக்கிறேன் நினைக்கிறேன்.
செகண்ட் ஷேயும் பயாலஜி போனேன்.
செகண்ட் ஷை பயாலஜி. அப்போ மீரா டீச்சர் பயாலஜி யார்கிட்ட படிச்சிருக்கிறீங்க?
மீரா டீச்சர்.
மீரா டீச்சர்கிட்ட மட்டும்?
மீரா டீச்சர். அப்புறம் கல்முனையில் ஸ்டார்டிங்.
ஓ, ஓகே. மீரா டீச்சர்கிட்ட பயாலஜி படிச்சிருக்கிறார். அப்படி பார்க்கக்குள்ள இப்போ வந்து
ரூபா டீச்சர்டையும் படிச்சேன்.
ரூபா டீச்சர்கிட்டையும் பயாலஜி படிச்சிருக்கிறார். அப்படி பார்க்கக்குள்ள இவ வந்து பிசிக்ஸ் வந்து தெய்வீகன்ற படிச்சிருக்கிறாவு, கோவண்ணன்ட்ட படிச்சிருக்கிறாவு, வசீகரன்ட்ட படிச்சிருக்கிறாவு. அதே மாதிரி கெமிஸ்ட்ரி வந்து தேவகுமார்கிட்ட படிச்சிருக்கிறாவு, அதே மாதிரி சுபத்ராட்ட படிச்சிருக்கிறாவு. பயாலஜி வந்து அதாவது மீரா டீச்சர்கிட்ட படிச்சிருக்கிறாவு, அதே போல் ரூபா டீச்சர்கிட்டையும் படிச்சிருக்கிறார்.
ரூபா டீச்சர்.
இந்த இவ்வளவு டீச்சர்ட்டையும் படித்து தொடர்ச்சியாக வந்து பட்டு பிரதேச பாடசாலை களுவாஞ்சிக்குடியில் தான் தொடர்ச்சியாக படித்து தான் இந்த சாதனைகள் எல்லாத்தையும் புரிஞ்சிருக்கிறாவு. ஒரு சாதனையாளர் என்று சொல்லணும். அதாவது முதலாவது தடவை மருத்துவம் செல்வது என்பதை விட மூன்றாவது தடவை மருத்துவம் செல்வது என்பது அது ஒரு மிகவும் கடினமான விடயம். காரணம் என்னவென்றால் 3 வருடங்கள், முதல் 2 வருடம், பின்பு 2 வருடம், 4 வருடங்கள் போயிருக்கும். 4 வருடங்களிலும் வேதனைகள், சோதனைகள், கற்பனைகள் எல்லாம் ஏராளம், ஏராளம், ஏராளம். அந்த வேதனைகள், சோதனைகள், கற்பனைகளை எல்லாம் கடந்து நான் ஒரு மருத்துவராக வருவேன் என்கின்ற அந்த எண்ணக்கருவில் இவர் வந்திருக்கின்றார். ஆகவே எதிர்காலத்தில் நீங்கள் மருத்துவ அதாவது bachelor of medicine, bachelor of surgery, MBBS பட்டத்தை பெற்ற பின்பு எம்டி பார்ட் 1 பார்ட் 2 எடுத்து நீங்கள் ஒரு கன்சல்டன்ட் ஆகிடுவீங்க. நீங்கள் என்ன ஒரு கன்சல்டன்ட் ஆகிறதுக்கு விருப்பம்?
Children doctor.
ஆ?
Children doctor.
Children doctor, அதாவது பீடியாட்ரிஷனாக வாரத்துக்கு சிறுபிள்ளை வைத்திய நிபுணராக வரணும் என்று சொல்கிறாங்க. நான் போய் இந்த காணொலிகள் எல்லாம் இப்போ பல இடங்களில் மேற்கொண்டு நான் கோட்டக்கல்லாருக்கு போயிருந்தேன், அதே போன்று களுவாஞ்சிக்குடிக்கு போயிருந்தேன், எரிவில்லுக்கு போயிருந்தேன். இவ்வாறெல்லாம் காணொலிகளை, அது மட்டும் இன்று காலையில் பழுகாமத்துக்கு போயிருந்தேன். இந்த காணொலியெல்லாம் பார்க்கக்குள்ள அதாவது இதுவரையில் ஒருவர் மாத்திரம் சொன்னார் நான் இப்போ டிசைட் பண்ணலைன்னு சொல்லி களுவாஞ்சிக்குடியை சேர்ந்தவர். மற்றவர் சொன்னார் நான் நீரோலஜிஸ்டாக வரணும், இன்னொரு ஆள் சொன்னார் நீரோ சர்ஜனாக வரணும், இன்னொரு ஆள் சொன்னார் கார்டியோலஜிஸ்டாக வரணும் பழுகாமத்தில் இன்றைக்கு அவர் சொன்னார் கார்டியோதெரபிக் சர்ஜனாக வரணும். அதே நேரத்தில் என்ன இவர் சொல்கிறாவு, அதாவது குணரட்னம் என்ன பேர் சொன்னீங்க, ரோமியா, குணரட்னம் ரோமியா சொல்கிறாவு நான் ஒரு சிறுபிள்ளை வைத்திய நிபுணர், அதாவது பீடியாட்ரிஷனாக வரணும். ஏன் அந்த துறையை விரும்புகிறீங்க?
சின்ன பிள்ளைகள் விருப்பம்.
சிறு பிள்ளைகள் எனக்கு நல்ல விருப்பம், அந்த காரணத்தால்
அதால் சேவை செய்யணும்
சொல்கிறாவு. அப்போ நீங்கள் இந்த நேரத்தில் யார் யாருக்கெல்லாம் நன்றி சொல்ல போகிறீங்க?
முதலாவது அம்மா அப்பாவுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாவது என்னை படிப்பிச்ச டீச்சர்ஸ் மேர் எல்லாருக்குமே நன்றி. மாமாமார் மாமிமார் எல்லாருக்கும் நன்றி. சித்தி சித்தப்பா அக்கா அம்மம்மா எல்லாருக்குமே நன்றி சொல்கிறேன்.
எல்லாருக்கும் நம்ம அக்காவுக்கும் சொல்கிறீங்க.
என் சொந்தங்கள் எல்லாருக்குமே.
யாரு சொன்னீங்க இப்போ அக்கா உண்டு?
அக்கா ஃபஸ்ட்டு அம்மா அப்பாவுக்கு நன்றி சொல்கிறேன்.
அப்போ முதலாவது அம்மா அப்பாவுக்கு, முதலாவது அம்மாக்கும் அப்பாவுக்கும்.
அம்மா அப்பா. அடுத்தது நீ படிப்பிச்ச ஆசிரியர்கள் எல்லாருக்கும்.
ஆசிரியர்கள்.
அடுத்தது மாமா மாமிமார் எல்லாரும்.
மாமா மாமிமார்.
அடுத்தது சித்தி சித்தப்பா.
சித்தி சித்தப்பாமார்.
அம்மம்மா.
அம்மம்மா.
அக்கா.
அக்கா.
எல்லாருக்குமே நன்றி.
அக்காமார், அக்காமார், அக்காவா?
அக்கா.
அக்கா, அக்காமார் இல்லை, அக்காவுக்கு நன்றி சொல்கிறேன்.
அக்காவுக்கு நன்றி.
ஆகவே அந்த வகையில் பார்க்கக்குள்ள நான் அக்காவுக்கு நன்றி சொல்கிறேன், அப்பாவுக்கு நன்றி சொல்கிறேன், அம்மாவுக்கு நன்றி சொல்கிறேன், மாமிமாருக்கு நன்றி சொல்கிறேன், மாமாமாருக்கு நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி சித்தப்பா என்ன சித்தி சித்தப்பா எல்லாருக்கும் நன்றி சொல்ல வேண்டிய அழகான வார்த்தைகளை சொல்கிறா வந்து.
சித்தி சித்தப்பா.
இப்போ இறுதியாக நான் உங்கள்கிட்ட இன்னொரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் இந்த இப்போ அதாவது ஆரம்பத்திலிருந்து இதுவரையில் வந்து நீங்கள் ஏழில் தான் பல தடைகளை நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் என்ன? உங்களோட கல்வி பயணத்தில் நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் என்ன?
கொரோனாவால் படிக்க இல்லாமல் போனது ஃபஸ்ட்டு. அப்படி கிளாஸ் எல்லாம் அடிபட்டு ஒரு 5 மாதத்துக்கு கிளாஸே இல்லை ஃபுல்லாக. அதுக்கு பிறகு தான் ஜூம் அண்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. பிறகு அதுலேயும் ஃபுல்லாக போய் இல்லாமல் இருந்தது. கண் நோவுறது, தலையிடிக்கிறது, அப்படி நிறைய செக்ஷன் விடுபட்டது. பிறகு அதுதான் கொரோனா ரீசன் தான்.
கொரோனாவுக்கு பிறகு நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க நிறைய.
கொரோனாவால் கிளாஸுக்கு போயிடலாமல் இருந்தது.
உங்களுக்கு கோவிட்-19னால் உங்களுக்கு பாரிய பாதிப்புகள் இருந்தது வந்து.
கிளாஸுக்கு போயிடலாமல்
உங்களோட அம்மா அப்பா உங்களோட அந்த வெற்றியின் பின்னால் எப்படி செயற்பட்டாங்க?
ஃபுல்லாக சப்போர்ட்டிவாக இருந்தவங்க. கிளாஸ்ன்றாலும் காசு எல்லாமே தந்தவங்க, சாப்பாடு ஒரு குறையுமே இல்லை.
அது அம்மா அப்பாவோட கடமை தானே, சாப்பாடு தாரது, காசு தாரது எல்லாம் அம்மா அப்பா. நீங்கள்
ஃபுல்லாக கிளாஸுக்கெல்லாம் ஏற்றி கொண்டு அப்பா வர்றார்.
கிளாஸுக்கு அப்போ ஏற்றி கொண்டு விட்டு இருந்தது, கிளாஸ் முடியும் மட்டும் நின்று உங்களை ஏற்றி கொண்டு வந்திருக்கிறாரு.
ஏற்றிட்டு வார், ஏற்றிட்டு வார்.
அதுதான் பெரிய சாரவால் வந்து நான் இன்றைக்கும் அப்போ நான் அவங்களோட அப்பா வந்து நினைவு கொள்கிறேன். நான் பட்டிமா காலேஜுக்கு அனைவரும் எங்களை வந்து பைசைக்கிளில் என்னை தம்பியை முன்னுக்கு ஒரு ஆள் பின்னுக்கு ஒரு ஆள் வச்சுட்டு காவல் பட்டிமா காலேஜ் தேசிய பாடசாலைக்கு ஏற்றிட்டு போய் அப்புறம் பள்ளி விட்டு வந்தோடனே ஏற்றி வந்து எங்களை குளிப்பாட்டி எங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளோ செய்தாங்க. அதில் தான் ஓரளவு நாங்கள் படிக்கிறாங்க. ஆகவே அதுதான் முக்கியமான விஷயம். உங்களோட அம்மாவை வேறு உதவி செய்தாவு?
அம்மா ஃபுல் சப்போர்ட்டிவ். படிக்கிற நேரமெல்லாம் கண் விழிச்சு திரிப்பாவும்.
அம்மா வந்து படிக்கிற நேரமெல்லாம் உங்களோட கண் விழிச்சு திருந்திருக்காவு.
காலையில் எழும்பி நேரத்தோட எழும்பினாலும் டீ போட்டு தாரேன்.
காலையில் எழும்புனா நேரத்தில் டீ போட்டு தருவாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். அடுத்தது
ஃபுல்லாக சப்போர்ட் என்னோட இருப்பாவும்.
ஓ, அப்போ உங்களோட அக்கா எப்படி சப்போர்ட் பண்ணாவு?
அக்காவும் சப்போர்ட் தான்.
அக்கா ரெண்டு இல்லையா, அக்கா சப்போர்ட் பண்ணியிருக்காவு.
எப்படி சப்போர்ட் படி, ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர்லாம் முடிஞ்சோடனே திருப்பி படிக்க சொல்லி ஃபுல்லாக
ஓ, திரும்பி படி, நீ டாக்டர் ஆகுவாய், நீ திரும்ப படி, திரும்ப படி என்ற ஒரு ஊக்கத்தை தந்திருக்காவு.
ரெண்டு எல்லாருமே தேர்ட் இயர் வந்து எங்களோட மாமாட்ட நின்று தான் படித்தேன் நான். அவங்க தான் ஃபுல்லாக என்னை ஏற்றிட்டு போய் மட்டக்களப்பு கல்லடி சந்திரகுமார் அவர் தான்.
அதெங்க அவர் பேர் என்ன?
மாமி மாமா அவங்க தான் ஃபுல்லாக
மாமியும் மாமாவும் தானே உங்களை ஏற்றிட்டு போயிடலாம்.
செகண்ட் பேரண்ட் மாதிரி எனக்கு அவங்க
செகண்ட் பேரன் மாதிரி மாமா மாமியும் கல்லடியிலிருந்து உங்களை கிளாஸுக்கெல்லாம் ஏற்றிட்டு போய் உங்களை செய்து உங்களோட நின்று எல்லாமே எடுத்து மெனக்கட்டுருக்காங்க.
ஏற்றிட்டு வந்து சாப்பாடு எல்லாம்.
இப்போ அவங்களுக்கு நீங்கள் நன்றி கூறுறீங்க. இறுதியாக என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எல்லா மேத்ஸ் பயோ படிக்கிற எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் இயரோடைய போகணும்னு நினைக்காம தேர்ட் இயர் வரைக்குமே எல்லாரும் படிங்க, சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாது. அவ்வளோ.
எனவே கல்வியிலே மிகவும் ஊக்கமான கிராமம், தமிழ் தேசியத்தை மிகவும் நேசித்த கிராமம், பல விஞ்ஞானிகளை, பொறியியலாளர்களை, இப்போ அது ஒன்று பல வைத்தியர்களை, பல கணக்காளர்களை எல்லாம் உருவாக்கிய கிராமம். இந்த கிராமத்திலே இந்த குணரட்னம் ரேணுகா
ரோமியா ரோமியா
ரோமியா, குணரட்னம் ரோமியா அவர்களோட குடும்பத்தை எடுத்து பார்த்தா இந்த குடும்பத்துக்குள்ள கெமிஸ்ட்ரியில் ஒரு பேராசிரியரும் இருக்கிறார். அவர் இன்றைக்கு கண்டவனா நான் தெரிஞ்சது, எனக்கு தெரியும், கேள்விப்பட்டிருக்கேன். ப்ரொஃபஸர் அவர் வந்து ஒரு கெமிஸ்ட்ரியினுடைய பேராசிரியர். அவருடைய பேர் என்ன?
அரசரட்டி.
அரசரட்னம். அந்த அரசரட்னத்தினுடைய மனைவியினுடைய அக்காவின் மகளா நீங்கள்?
ஓ
குணரட்னம் பேராசிரியருடைய மனைவியினுடைய அக்காவின் மகள். அவர் இரசாயனவியல் துறையிலே ஒரு பேராசிரியர். நான் சற்று நேரம் அவருடன் கதைத்ததின் பின்பு நான் மீண்டும் உங்களுடன் கதைக்க முடியும். கெமிஸ்ட்ரி என்றால் நல்ல ஆசை, அதை நான் திருவி திருவி ஆராய வேணும் என்கின்ற விடயத்தை நான் அவர்கிட்ட பகிர்ந்து கொண்டு நான் வந்து அந்த வகையில் நான் அவரை எப்படியே நான் கண்டுபிடிக்க நான் ஒரு சில சில காணொலியில் மேற்கொள்ளணும் என்று நினைக்கிறேன். ஒரு அறிவு கடல் அவர், அதாவது பேராசிரியர், அது கெமிஸ்ட்ரியில் பேராசிரியர், அது என்று சாதாரணமான விடயம் இல்லை. அவர் பிஎஸ்சி செய்திருப்பார், எம்எஸ்சி செய்திருப்பார், பல ரிசர்ச் செய்திருப்பார். பேராசிரியரை வந்து இப்போ வந்து ப்ரொஃபஸர் ஆகி இப்போ சீனியர் லெக்சரர் வந்து ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் இருக்காருண்டா, அதுவும் துறைநீலாவணை கிராமம். ஆகவே அது மாத்திரமில்லை, அவர்களோட குடும்பத்துக்குள்ளே ஒரு சேவை சூப்பரிண்டன் இருக்கிறார். அவரோட பேர் என்ன?
சந்திரகுமார்.
சந்திரகுமார் என்கின்ற சேவை சூப்பரிண்டன் இருக்கிறார். அதுபோன்று ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, என்ஜினியர்ஸ் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. என்ன பேர்?
தங்கவேல், மற்றது தேவதாஸ்.
தங்கவேல் இன்ஜினியரும் தேவதாஸ் இன்ஜினியரும்.
மற்றது இது அக்கௌண்டன்ட்.
அக்கௌண்டன்ட் ஒரு ஆள் இருக்காரு. அவர் ஜெகதீஸ்வரன் அக்கௌண்டன்ட், ஜெகதீஸ்வரன் அக்கௌண்டன்ட். மற்றது?
சித்தி டியோ.
சித்தி டியோ. வேறு?
அவ்வளோ பேர்.
அவ்வளோ பேர் இருக்காங்க. ஆகவே என்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க, அதே போன்று சேவை சூப்பரிண்டென்ட் இருக்கிறது, அதே போன்று ஒரு பேராசிரியர் இருக்கிறாரு, அதே போன்று ஒரு DO development officer இருக்குது, ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. இவ்வாறான ஒரு பெரிய கிராமத்தில் ஒரு பெரிய ஒரு குடும்பத்திலிருந்து குணரட்னம் ரோமியா, குணரட்னம் ரோமியா எதிர்காலத்தில் நான் ஒரு சிறு பிள்ளை வைத்திய நிபுணராக வரப்போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வகையிலே அவருடைய வாழ்க்கை பயணமானது, இலட்சிய பயணமானது, உண்மை பயணமானது நேர்த்தியாக அமைய வேண்டும் என வாழ்த்துக்களை தெரிவித்து நான் நன்றி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இது கந்தையா குணரட்னம். எனது மகள் ரோமியா அவர்கள் ஆரம்ப கல்வி இருந்து 10 அத்தியாயத்திலே கல்வி கற்றவர். அவர் புலமை பரீட்சையிலே அதி சிறந்த புள்ளிகளை பெற்று சித்தியடைந்து ஓஎல், அதாவது சாதாரண தர பரீட்சையிலே 9A எடுத்து சித்தியடைந்தவர். முதற் ஏஎல்ஏ முதல் தடவையில் B2C எடுத்தவர். ரெண்டாம் தடவை A2C எடுத்தவர். மூணாம் தடவை 2AB எடுத்து பல்கலை, அதாவது மருத்துவ தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். உண்மையிலே அதில் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையோடு அவர் செய்தது பாராட்டுக்குரியது. எங்களோட ஊக்குவிப்பு உண்டு. ஆனால் மனம் சலிக்காமல் களைக்காமல் படித்தபடியாக அந்த முன்னேற்ற பாதையை அடைஞ்சிருக்கிறாவோ. நானும் இந்த மாணவ சமூகத்துக்கு சொல்கிறது என்னென்னா, உங்கள்கிட்ட திறமைகள் இருக்குது, அந்த திறமைகளை வெளிக்கொணர்ந்து முயற்சி எடுத்து, அதுவும் விடாமுயற்சி இது. அதாவது தோல்வி என்ன உண்மையாக தோல்வி அடைந்தாலும் அதில் வெற்றி பெறணும் என்று நீங்கள் முன்னின்று உழைத்தால் நிச்சயமாக அதில் வெற்றி கிடைக்கும் என்பது எனது அசைக்க முடியாத நம்பிக்கை.
குட்.